நந்தி பகவானின் அனுமதியோடு சிவபெருமானை வணங்கி திருமூலரின் திருமந்திரத்தை காண உள்ளோம். பாடல் இரண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. அக்கரை நின்றதோர் ஆலமரம் கண்டு நக்கரை வாழ்த்தி நடுவே பயன் கொள்வர் மிக்கவர் அஞ்சும் துயரம் கண்டு போய் தக்கவர் தாழ்ந்து கிடக்கின்றவாறே. இதன் அர்த்தம் என்னவென்றால், கடல் நோக்கி ஓடுகின்ற ஆற்று வெள்ளத்தில் போய்க்கொண்டு இருப்பவர்கள் சிலர் அக்கறையில் இருக்கும் ஆலமரத்தின் அடியில் ஒரு நந்தனனை பார்த்து அவரை வாழ்த்தி கரையேறி விடாமல் ஐந்து விதமான துயரங்களில் ஆட்கொண்டு அந்த கடலை சென்று விழுவர். அதாவது பிறவி பெருங்கடலில் அந்த இறைவனை சென்று அடையாமல் ஐம்புலங்களில் வசப்பட்டு அதனால் பிறவி மீண்டும் பிறவி எடுக்கின்றார்களே என்று கூறுகின்றார் திருமூலர். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.